வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். இப்போ பொதுவாக நம்ம வந்து நம்ம கன்னி லக்னமும் குருச்சந்திர யோகமும் இப்போ பார்ப்போம். ஏற்கனவே வந்து சிம்ம லக்னம் வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். முன்னாடி உள்ள வீடியோவில் பாருங்கள். நம்ம வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் வந்து இப்போ பார்க்க போகிறது வந்து கன்னி லக்னமும் குருச்சந்திர யோகமும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ கன்னி லக்னம் எடுத்துக்கிட்டா சந்திரனும் குருவும் சேர்ந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமண யோகம் சீக்கிரமா உங்களுக்கு வந்து கை கூடும். அதுபோல் ஏழாம் இட குரு தான் வீட்டை பார்க்கறதுனால, அதாவது ஏழாம் உடைய வீடு வந்து இவருக்கு வந்து மீன ராசி ஆகும். அந்த மீன ராசி குருவுடைய வீடு பார்க்கறதுனால இவருக்கு மிக அபரிதமான யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து ரெண்டாம் இடமாகிய துலா ராசியில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தா அவங்களுக்கும் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், உறவுகள் நல்லா இருக்கும். சில அண்ணன் தம்பி உறவு, சகோதர சகோதரி ஒற்றுமை கொஞ்சம் குறைவு ஏற்படும். கல்வியில நல்ல வளர்ச்சி அடைவாங்க. அதே போல வந்து பொருளாதாரத்தை நல்லா மேலோங்கி வருவாங்க. கொஞ்சம் இவங்க சுயநலமா இருந்தீங்கன்னா இந்த யோகா உள்ளவங்க ரொம்ப முன்னேற்றம் அடைவாங்க. பொது நலமா இருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சர்க்கிள் உண்டாகி அதுக்கப்புறம் முன்னேற்றம் அடைவாங்க. அதில் வந்து கன்னி லக்னமாக இருந்து ரெண்டாம் இடத்துல குருவும் சந்திரன் இணைவு பெற்ற ஜாதகத்துக்கு தான் இந்த பலன். அதே போல கன்னி லக்னமாக இருந்து மூணாம் இடமாகிய விருச்சிக ராசியில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தீங்கன்னா அவருக்கு வந்து சகோதரம் கெட்டு போயிடும். ரெண்டாவது வந்து உறவுகள் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். வீடு வாசல் சொத்து சுகங்களோட நல்லா இருப்பார். அதே மாதிரி வந்து குழந்தை செல்வங்கள் அதிகமாக இருக்கிறவங்க இவங்களுக்கு தான், இவங்களுக்கு ஆண் வாரிசு ரொம்ப பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து குரு சந்திரன் தனுசு ராசி, அது வந்து கன்னி லக்னத்துக்கு நாலாம் இடமாக தனுசு ராசியா இருந்துச்சுன்னா அவங்க வந்து எப்பவுமே கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் குரு ஆட்சி வீடு, அதுல சந்திரனும் சேர்ந்து குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தா நாலாம் இடத்துல குரு சந்திர யோகம் கொஞ்சம் சுமாரான யோகம் தான் கொடுக்கும். ஏன்னா கன்னி லக்னம் புதன் லக்னமா இருக்கிறனால குருவும் சந்திரன் சுகஸ்தானத்துல இருந்துச்சுன்னா எல்லாமே இவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் முன்னேறி போக வேண்டிய சூழ்நிலை வரும். உடனே இவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. கஷ்டப்பட்டாலுமே வந்து கொஞ்சம் தாமதமாக தான் இவங்க முன்னேறுவாங்க. ஆனால் முன்னேறி கடைசி காலத்துல வந்து அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு பிறகு தான் இவங்க கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாங்க. அது வரைக்கும் இவங்க ரன் பண்ற வாழ்க்கை தான், அலைய அலையக்கூடிய வாழ்க்கை வாழ்க்கைகள். எப்போ பார்த்தா அலைஞ்சிட்டே இருப்பாங்க. குருவும் சந்திரனும் இணைவு பெற்று மகர ராசியில் கன்னி லக்னத்துக்கு அஞ்சாம் இடமாகிய மகர ராசியில் இணைவு பெற்ற ஜாதகத்துக்கு குரு சந்திர யோகம் மிக அமோகமா வேலை செய்யும். சனியுடைய வீடு தான் அது, பகையுடைய வீடாக இருந்தாலும் குருவும் சந்திரனும் அஞ்சுல இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். ஏன்னா குரு வந்து நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா அது நல்லது செய்ய மாட்டார். ஏன்னா குரு மகரத்துல வந்து நீசமா போயிடுவார். அப்ப நீசமான குருவும் சந்திரனும் சேரும் போது குருச்சந்திர யோகம் ரொம்ப அப அபரிகிரதமான யோகம் உண்டாகும்.
அதான் யோகம்னா அப்படி சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம் இருப்பாங்க, திடீர்னு இவங்க வந்து மேலே வந்துருவாங்க. அந்த மாதிரி யோகம் இவங்களுக்கு வரும். அதே போல வந்து இவங்களுக்கு வந்து புத்திரம் கொஞ்சம் தாமதமாக தான் பிறக்கும். கொஞ்சம் ஒரு வருஷமோ கல்யாணமாகி ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக தான் பிறந்திருக்கும். வேணா ஏற்கனவே கல்யாணம் ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க, அவங்களுக்கு இப்படித்தான் நடந்திருக்கும். அதே போல வந்து ஆறாம் இடமாகிய கும்ப வீட்டுல குருவும் சந்திரன் சேர்ந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அதுவும் நல்ல இடம் தான். ஏன்னா குரு வந்து மறைவு ஸ்தானம் பெற்று புதனுடைய வீடு இருக்கிறதுனால அதுவும் அவங்க இதாக இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படாமல் இவங்களுக்கு வந்து சம்பாதிக்கக்கூடிய வாழ்க்கைகள் முன்னேற உண்டாகும். அடுத்த சொத்து இவருக்கு தானமாகவோ அல்லது ஃப்ரீயாகவோ அல்லது புதையலாகவோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடமாகிய மீன வீட்டில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்து குரு ஆட்சி பெற்று இருந்தால், சந்திரன் கூட சேர்ந்திருந்தால் அவருக்கு வந்து மனைவியில சொத்து கிடைக்கும். மனைவி லேட்டாக தான் அமைவாங்க. முப்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகுதான் இவருக்கு வந்து ஆண் ஜாதகமாக இருந்தால் முடியும். பெண் ஜாதகமாக இருந்துச்சுன்னா இருபத்தேழுக்கு பிறகுதான் குருவும் சந்திரன் இணைவு பெற்ற ஜாதகத்துக்கு முடியும். ஆனால் அது ஏழாம் இடத்துல கலத்திர தோஷம்னு சொல்ல முடியாது. அது ஒரு வகையில லேட்டான மேரேஜ் தான் சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து கல்யாணமாகி நல்லா வாழ்வாங்க. அதே போல படிப்பு சம்மந்தப்பட்டது, விளையாட்டு துறையில சம்மந்தப்பட்டது, கலைத்துறைகள் சம்மந்தப்பட்டது, சினிமாவில் இருக்கிறவங்க பூராமே வந்து இந்த ஏழுல வந்து குருவும் சந்திரனும் இணையப்பட்டு அது கன்னி லக்கணமா இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்னேற்றமா இருக்கும். அதே போல வந்து எட்டாம் இடமாகிய செவ்வாய் வீட்டுல, அதாவது வந்து மேசராசி செவ்வாய் வீடாயும் அங்கேயும் குரு சந்திரன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் ரொம்ப நன்மையை செய்யும். எட்டாம் இடம் சிலவங்க தீமையா செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனா இருந்தாலும் அந்த குருவும் சந்திரன் இணையப்பட்டு அந்த செவ்வாய் வீடு இருக்கிறதுனால அவங்க எட்டாம் இடம் வந்து பொதுவாக இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் வந்து எட்டாம் இடம் வந்து ரொம்ப வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அந்த குருச்சந்திர யோகம் இருந்துச்சுன்னா. அப்படிங்கிறப்ப இவங்க வந்து எதுவுமே தாமதம் இல்லாம எல்லாமே இவருக்கு சீக்கிரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி எட்டாம் இடத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தா அவங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல வந்து விரும்பிய மனைவி கிடைக்க முடியும். சில காதல் வயப்படுவோம்னு சொல்லுவோம்ல, இப்பதான் நிறைய இடத்துல வந்து காதல் திருமணம் தான் நிறைய நடந்து கொண்டு இருக்குது. அதே மாதிரி வந்து எட்டாம் இடத்துல இந்த மாதிரி குருச்சந்திர உள்ளவங்களுக்கு காதல் வயப்பட வாய்ப்பு உண்டு. அது பொதுவாக எல்லா லக்னக்காரங்களும் சொல்ல முடியாது, கன்னி லக்னக்காரங்களுக்கு இந்த பலன் உண்டு. ஒன்பதாம் இடம் ஆகிய சுக்கிர வீட்டில், அதாவது வந்து ரிஷப வீட்டுல வந்து குருவும் சந்திரனும் இணையப்பட்டிருந்தா அவங்களுக்கு வந்து முன்னோர் வழி சொத்து கிடைக்கும். பெண்களால் அவங்களுக்கு வந்து அவமானமும் ஆபத்தும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பப்போ வரும். அது அவங்களுடைய திசையை பொறுத்தோ அல்லது வந்து குரு உட்கார்ந்து இருக்கிறத பொறுத்தோ உட்கார் மாறும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நம்ம இந்த ஜாதகத்தை இந்த டயத்துல நம்ம சொல்றோம்னா ரிஷப வீட்டுல தான் குரு இருக்காங்க. கன்னி லக்னத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். பெண்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் சுமூகமா முடிச்சுட்டு போறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து படிப்பு, கலைத்துறை, விளையாட்டுத்துறையில எல்லாமே இவங்க வந்து சாதிக்க வாய்ப்பு. இவங்க உட்கார்ந்துக்கிட்டே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உட்காந்தும். ஒண்ணு வந்து இவங்க அலைய போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதே மாதிரி பத்தாம் இடமா எடுத்துக்கிட்டோம்னா அதுவும் புதன் வீடு, கன்னி லக்கணமும் புதன் வீடு. கன்னி லக்கணத்துக்கு பத்தாம் வீடு குருவும் சந்திரனும் இருந்தா இது ஒரு அபரீதமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகிய குரு சந்திரனும் சேர்ந்து இருந்துச்சுன்னா அது கன்னி லக்கணமா இருந்துச்சுன்னா மிதுன லக்கணக்காரங்களுக்கும் கன்னி லக்கணக்காரங்களுக்கும் அது நன்மையாக தான் நடக்கும். ஆனா நம்ம கன்னி லக்கணத்தை பற்றி நம்ம சொல்லிட்டு வர்றோம். பத்தாம் இடம் வந்து கன்னி லக்னமா இருந்து அது வந்து குருவும் சந்திரனும் புதன வீட்டில் புதன் வீட்டிலே இருந்தீங்கன்னா கல்வி வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதே போல வந்து இவங்க விளையாட்டு துறையில ஷேர் மார்க்கெட் கூட லாட்ரி அந்த மாதிரி வந்து ஈடுபட்டீங்கன்னா கொஞ்சம் அபரிதமான செல்வம் கிடைக்கும். ஆனா அவங்க அதிலே விட்டுறக்கூடாது. ஏன்னா இவங்க விட்ட இடத்துல இவங்க பிடிப்போம்னு சொல்லி சிலவங்க வந்து விடுவாங்க, ஆனா காசு போயிடும். அதே மாதிரி காசு வந்துச்சுன்னா வீடோ நிலமோ நகையோ வாங்கி வைங்க, உங்களுக்கு அபரிதமான லாபம் உண்டாகும். இது எல்லாத்துக்கும் பலன் உண்டாகுது. அவங்க திசைப்படி கொஞ்சம் சில இவங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நானும் என்னுடைய ஜாதகம் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி சொல்லி உங்களுக்கு வந்து நடந்திருக்குங்கன்னு சொல்லி எங்க ஃபோன் பண்ணியே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் புதையல் யோகம், லாட்ரி யோகம், அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, நிலங்கள் வாங்கி வச்சா உடனே வந்து விற்பனை ஆகுறது, அந்த மாதிரி தொழிலில் ஈடுபட்டீங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பொதுவாகவே எல்லாத்துக்கும் நடக்காது. கன்னி லக்னமாக இருந்து குரு சந்திர யோகம் இருந்தால் தான் அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ குருவும் சந்திரனும் கடக வீட்டில் இருந்துச்சுன்னா பதினொன்றாம் இடம் சந்திரன் ஆட்சி பெற்று குரு உச்சமாயிருவார். அப்போ உச்ச குரு ஆட்சி சந்திரன் அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து சுமாரான பலன் தான் கொடுப்பாரு. குரு பொதுவாகவே எடுத்துக்கிட்டா இந்த கோச்சார ரீதியை வந்து பதினொன்றாம் இடத்துல குரு இருந்துச்சுன்னா ரொம்ப அபரிதமான செல்வம்லாம் கொடுக்க மாட்டார். லாபஸ்தானம் தான், ஆனா வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்ப சனியும் குருவும் நல்லவரான்னு பார்த்தோம்னா சனிதான் நல்லவராக இருப்பாரு, குரு வந்து கெட்டவராக தான் இருப்பாரு. அந்த கெட்ட தலைவர் யாருன்னா கன்னி லக்னமா இருந்து பதினொன்றாம் இடத்துல குருவும் சந்திரனும் இணைந்து இருந்து குரு ஆட்சி பெற்று, அதாவது குரு உச்சம் பெற்று சந்திரன் ஆட்சி பெற்று இருந்துச்சுன்னா இந்த மாதிரி யோகம் உண்டாகும். எல்லாத்துக்கும் அந்த யோகம் உண்டாகும்னு சொல்ல முடியாது. அவங்க திசைப்படி மாறும் கொஞ்சம். ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மைனஸாக சொல்லலாம் இந்த விளக்கம் நாங்கள் சொல்றோம். அதே போல வந்து பன்னெண்டாம் இடம் குருவும் சந்திரனும் சிம்ம வீடு இருந்துச்சுன்னா அரசாங்க அதிகாரியா இருப்பாங்க அவங்க. அது போக வந்து ஐபிஎஸ் ஐஏஎஸ் அந்த துறையில இருக்கவங்களுக்கு எல்லாமே புதன் வீடு, அதாவது புதன் வீடு கன்னி லக்னமா இருந்து பன்னெண்டுல குருவும் சந்திரனும் இணைந்திருந்தா இவங்க வந்து இராணுவத்துறையிலேயோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்போ உயர்ந்த பதவியில இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருப்பதால் இவங்களுக்கு வந்து லாபத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஒவ்வொரு லக்னமாக நம்ம பார்க்கும்போது கன்னி லக்னத்தை இப்போ பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து வந்து துலா லக்னத்துக்கு குருவும் சந்திரனும் எப்படி யோகம் இருக்குன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.